I am coming.
சிவகார்த்திகேயனோட அடுத்த படமும் கோவிந்தா கோவிந்தா தான். ஏன் நான் சொல்கிறேன்னா, சிவகார்த்திகேயன் ஒரு குள்ள நரி போல. குள்ள நரி கூட கொஞ்சம் பாவம் பார்க்கும். ஆனால் சிவகார்த்திகேயன் அந்த இதுவே பார்த்து வரலை. இது வரைக்கும் ஏற்றி விட்டவங்களை எல்லாரையும் மட்டம் தட்டிட்டு அவங்கள குறை சொல்லிட்டு அழுது அழுது மக்கள் மனசில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இடத்த பிடிச்சி இந்த நிலைமைக்கு வந்துக்கிறா போல. சிவகார்த்திகேயனை வளர்த்து விட்ட தனுஷை தள்ளி விட்டா போல. சிவகார்த்திகேயனோடய கூட இருந்து ஒவ்வொரு படத்துக்கும் இப்படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பண்ணி சிவகார்த்திகேயன் இந்த அளவுக்கு ஏற்றி விட்டா கூட இருந்த நண்பனையும் கழட்டி விட்டா போல. கடைசியில் என்ன, இமான் வந்து நல்ல பாட்டு போட்டு எல்லா படத்துலையும் இட்டு கொடுத்து ஓரளவுக்கு தூக்கிட்டு வந்து விட்ட அவருடைய குடும்பத்தையே குடிச்சவர் ஆகிட்டா போல. கடைசியில் ஒவ்வொரு படமும் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அழுது அழுது மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஐயோ பாவன்றா போல் ஒவ்வொரு படமாக வந்துட்டு ஓரளவுக்கு வந்தால் போல். அது வந்து சூழ்ச்சியால் தான் வந்த, அது வந்து தப்புன்னு சொல்ல முடியாது, உன்னுடைய திறமை, நீ வந்துட்ட. ஆனால் கடைசியில் நீ தளபதி கூடியே மோதணும்னு நினச்சது பெரிய தப்பு. உனக்கு சரி சமமாக இருக்கக்கூடிய விமால் கூட தான் நீ மோதி இருக்கணும். தளபதி கூட போய் மோதணும்னு நினச்சது தப்பாச்சு. அதுவும் நீ பண்ண பெரிய பித்தலாட்டம் என்னன்னா, நாங்கள் பொங்கலுக்கு தான் வரணும்னு முடிவு பண்ணிட்டோம், அப்பயே நாங்கள் தளபதி கூட மோதுறதுக்கு எங்களுக்கு மோதணும்னு நாங்கள் வரலை அப்படின்னு சொன்னே. நீ பொங்கலுக்கு தானே வரணும், தளபதி படம் ஒன்பதாம் தேதி வருது, நீ எதுக்கு பத்தாம் தேதி மாற்றின? அப்போது தளபதி கூட மோதி உன் பவரை காட்டணும் அப்படின்னு நீயே கிண்டி விட்டு தானே அந்த படத்தை உண்டு பண்ண. கடைசியில் என்ன பண்ணுச்சு, என்ன பண்ணிச்சு அந்த படம்? படையில் போயிடுச்சு சிவா. ஏன் சிவா இது போல் பண்ணுற நீ? கடைசியில் ஆட்டை கட்சி மாட்டை கட்சி கடைசியில் தளபதிக்கிட்டேயே நீ போன நினச்சி நீ எவ்வளோ பெரிய பைத்தியக்காரதனமாக நீ பண்ணிக்கிற நீ. ஆ உன் பைத்தியக்காரதனத்துக்கு நீயே தலையில் மண்ணவாரி போட்டுக்கிற. இனிமேல்ட்டு நீ எந்த படம் நடித்தாலும் சரி ஃப்ளாப்பு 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 தான். நீ அண்டர் ஃப்ளாப்பை கொடுத்து கடைசியில் டிவி சேனலில் போயிட்டு அவனுக்கு கால் கையில் உழுந்து சான்ஸ் கொடுன்னு போயிட்டு அழுகுற நிலமை தான் உனக்கு இனிமேல்ட்டு. உனக்கு இனிமேல்ட்டு இறங்கு முகம்தான், உனக்கு ஏறு முகமே கிடையாது. ஏன்னா சிவா, நீ ஆயிரம் தான் எல்லாரையும் ஏமாற்றி பண்ணாலும் கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு. எங்கன்னா ஒரு இடத்துல ஆப்பு வைப்பார். அந்த ஆப்பு வந்து தளபதி மூலயமா உனக்கு வச்ச ஆப்பு அது. இனிமேல்ட்டு நீ ஏந்திருக்கவே முடியாது.
அவ்வளோதான், உன் லைஃபு காலி, உன்னுடைய சினிமா கேரியர் காலி. டிவி சேனலில் போய் காலை கையை பிடிச்சி இப்போ எதனா ஒரு இதில் போயிடு, அதான் உனக்கு நல்லது. இனிமேல்ட்டு நீ அழுது போலமனா மக்கள் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டாங்க. நீ அழுவ, அடுத்த படத்தில் கண்டிப்பாக அழுவ, ஐயையோ ஐயோன்னு அழுவ. ஆனால் மக்கள் ஏமாற மாட்டாங்க. இது வரைக்கும் ஏமாந்தது போதும், இனிமேல்ட்டு ஏமாறுவாங்கன்னு நினைக்காத. ஒழுங்காக யாரையும் தொல்லை பண்ணாத. டிவி சேனலில் போயிட்டு காலை கையை பிடிச்சி டிவி சேனலில் போயிடு. இனிமேல்ட்டு நீ எடுக்கிற படம் ஃப்ளாப்பு, தேவையில்லாத ப்ரொடியூசருக்கு நஷ்டத்தை உண்டு பண்ணாத சிவா. நான் இதுக்கு உனக்கு நல்ல அட்வைஸ் கொடுக்குறேன் நான், ஓகேவா?
<laughs>